தினக்காற்று செய்திகள்.
தளபதி செல்வம் அவர்கள் முதல் கையொப்பத்தை உங்கள் முன் இடுகிறார். அடுத்தபடியாக
அனைவருக்கும் வணக்கம். வருகை தந்திருக்கக்கூடிய நமது தமிழக வெற்றி கழகத்தின்
எனக்கு தெரிஞ்சு இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த கட்சியும் மகளிர் தினத்திற்கு இப்படி ஒரு அழகான ஒரு இடத்தை நமக்கு கொடுத்து நம்மள எப்பவுமே மதிக்க தெரிந்த, பெண்களை மதிக்க தெரிந்த, பெண்களின் பாதுகாப்பை மட்டுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தலைவர் தளபதி இருக்காங்க. இதை தவிர எந்த கட்சிக்கு இந்த அளவுக்கு பவர் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதுக்கு இந்த கைத்தட்டல் போதுமா? முடியுமா? ஒரு டிஎம்கேலயோ இல்ல ஏடிஎம்கேலயோ உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லைன்னா இடத்துல மாவட்ட செயலாளர் அப்புறமா உங்க கூட எல்லாரும் கூடயும் போட்டோ எடுப்பாங்க. தற்பொழுது மாவட்ட செயலாளர் தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான
தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன். மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை எல்லா புகழும் தளபதிக்கே, தளபதிக்கே, தளபதி ஒருவருக்கே இது சாத்தியமாகும்.
தனிப்பட்ட வளர்ச்சியும் மிக பின்தங்கிய மாநிலமா இருக்குது நம்ம தமிழ்நாடு மட்டுமே. மகாத்மா காந்திஜி அவங்க சொல்லுவாங்க, எந்த ஒரு பெண் வந்து நைட்டு 12 மணிக்கு போட்டிருக்க நகையோட ஒரு தெருவுல போய் தன் வீட்டுக்கு போறாங்களோ அதுதான் அன்னைக்கு தான் இந்தியாவும் சுதந்திரமானது, வல்லரசானதுன்னு சொன்னாங்க. அப்படி இருக்குதாங்க. 8 மணிக்கு மேல பெண்கள் நடக்க முடியல. நியூஸ் பேப்பரையும் நியூஸ் சேனலையும் திறந்தாலே பாலியல் வன்கொடுமை, பாலியல் தொந்தரவு, இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இதை வந்து நம்மளோட தமிழக அரசு, ஆளுகின்ற தமிழக அரசு இதை கவனத்தில் எடுத்து சிறந்த நடவடிக்கை. 26ல எங்க அண்ணன் சிஎம் தளபதியை உருவாக்கக்கூடிய ஆள்ரா. நீ நினைச்சிட்டு இருக்கிற எனக்கு வந்து 200 ரூபா நீ வச்சிருக்கிற. இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சி எம்எல்ஏ, ஆண்ட கட்சி எம்எல்ஏ என்ன தெனாவட்டு திமிர்ல இருக்கிறாங்க. நீங்க 1000 ரூபாய் வாங்கி ஓட்டு போடணுன்ற தைரியத்துல இருக்கிறாங்க. அந்த தைரியத்தை 3 கோடி வாக்காளர்கள் அதுவும் தமிழக சட்டசபை தேர்தல் மாத்தக்கூடிய வாய்ப்பு உங்களோட கையில இருக்குதுங்கம்மா. இந்த 200 ரூபாயும் முத்திரையும் 1000 ரூபாய் முத்திரையும் கிழிச்சு தூர எறிஞ்சிருங்க. தமிழக வெற்றித்துக்கு ஓட்டு போடுன்னு கட்டாயம் சொல்லவே மாட்டேங்க. நீங்க பாருங்க, இன்னைக்கு நடத்துகின்ற ஆட்சி நடத்துகின்ற முதலமைச்சரை பாருங்க, இதுக்கு முன்னாடி ஆட்சி நடத்தின முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார், அவரையும் பாருங்க, எங்க அண்ணனையும் பாருங்க. யாரு கரெக்டா நடத்துறாங்க, யாரு கொள்கையை கரெக்டா சொல்றாங்க, தன்னோட வழியில யார் நடத்துறா, தன் சுய லாபத்துக்கோ ஒரு சமுதாயத்துக்கோ மட்டும் இல்லாம பிறப்போக்கும் எல்லாம் உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையின் அடிப்படையில் யார் ஆட்சி நடத்துறாங்க, ஒரு இந்துவா இருந்தாலும் சரி, ஒரு முஸ்லீமா இருந்தாலும் சரி, ஒரு கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் சம உரிமை உண்டு என்று சொல்லி ஆட்சி நடத்துற வருங்கால முதல்வர் எங்க அண்ணன் தளபதிக்கு உங்களோட அவரோட விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி 26ல நீங்க என்ன செய்யணுமோ அதை உங்க மனசாட்சி பிரகாரம் செய்யுங்கம்மா. தொழிற்சாலையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேனே, ஆனா வந்து அந்த தொழிற்சாலை நடத்துறவரே அந்த அமைச்சர் ரிலேட்டிவ்னு. ஆனா இந்த வச்சுதான் என் குடும்பத்தையோ நாங்க எதிர்த்து பண்றோனே, இந்த வேலை போனாலும் பரவாயில்ல, தளபதிக்காண்டி இருப்போம் ஒரு மகளிர்.